ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா tenth old book இயல் ஒன், அது புக் பேக்கில் உள்ள மொழித்திறன் பயிற்சி வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி உங்களுக்கு கேள்வி என்ன அப்படின்னா, பக்தி இலக்கியம் இதற்கான ஆங்கில சொல் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பக்தி இலக்கியம் இதற்கான ஆங்கில சொல் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷன். ஃபஸ்ட்டு பாருங்கள், பூங்குழலி பொம்மை செய்தாள். இதை வந்து செயப்பாட்டு வினையாக மாற்ற சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து செய்வினை செயப்பாட்டு வினை பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து எழுவாய், செயப்படு பொருள், பயனிலை இது மூணும் வந்து என்னங்கிறது தெரிஞ்சிருக்கணும். எழுவாய் அப்படின்னா அந்த செயலை செய்தது யார் அப்படிங்கிற கேள்விக்கு விடையாக அமைவது தான் வந்து எழுவாய். இப்போ பாருங்க, பூங்குழலி. இப்போ வந்து பொம்மையை செய்தவள் யார் அப்படிங்கிற கேள்விக்கு விடையாக என்ன அமையுது? பூங்குழலி. அந்த பூங்குழலி தான் எழுவாய். செயப்படு பொருள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எதை, யாரை, எதனை, எவற்றை அப்படிங்கிற கேட்குற வினாவுக்கு விடையாக அமைவது என்ன அப்படின்னா செயப்படு பொருள். அதாவது பூங்குழலி எதை செய்தாள், என்னத்தை செஞ்சா? பொம்மையை செய்தாள். அப்போ அது வந்து பொம்மைங்கிறது செயப்படு பொருள். அடுத்தது பயனிலை. பயனிலைங்கிறது வினை சொல்லாக தான் அமையும். அதாவது என்ன செயல் நிகழ் நிகழ்கிறது அப்படிங்கிறத சொல்கிறது தான் வந்து பயனிலை. அப்போ வந்து செய்தாள் அப்படிங்கிறது பயனிலை. ஓகே, இப்போ நமக்கு எழுவாய், செயப்படு பொருள், பயனிலை மூணு வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து பொம்மை பூங்குழலியால் செய்யப்பட்டது, இதுதான் வந்து செயப்பாட்டு வினை. செயப்பாட்டு வினையில் வந்து இந்த செயப்படு பொருள் வந்து முதல் இடத்திலும், ரெண்டாவதாக வந்து இந்த எழுவாய் என்ன பண்ணும்னா ஆள்ங்கிற வேற்றுமை உருபை ஏற்று வரும். இந்த வினைச்சொல் வந்து படு அல்லது பட்டது, பெற்றது அப்படிங்கிற இதை வந்து சொல்ல வந்து ஏற்று வரும். ஓகேவா? இந்த செயப்படு பொருள் வந்து முதல்ல வரும். இந்த எழுவாய் வந்து ஆளுங்கிற வேற்றுமை உருபை ஏற்று வரும். இந்த வினைச்சொல் வந்து உங்களுக்கு படு, பட்டது, பெற்றது அப்படிங்கிறத ஏற்று வரும். அப்போ பொம்மை பூங்குழலியால் செய்யப்பட்டது, இதுதான் வந்து செயப்பாட்டு வினை. அடுத்து பாருங்க, அழகன் பாடம் எழுதுகிறான் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தனிநிலை தொடர். அதாவது ஒரு எழுவாய் ஒரு பயனிலை, அல்லது ஒரு எழுவாய் பல எழுவாய் வரலாம். எழுவாயில ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய் வந்து ஒரே ஒரு பயனிலை வந்தது அப்படின்னா அதை என்னன்னு சொல்றோம் அப்படின்னா தனிநிலை தொடர் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பாருங்க, அன்பரசன் திருக்குறளை கற்றான்.
இதை வந்து பிறவினையாக மாற்ற சொல்லியிருக்காங்க. அன்பரசன் திருக்குறளை கற்பித்தான். இப்போ பிறவினையாக மாற்றுறது எப்படி அப்படின்னா, எழுவாய் வந்து அந்த செயலை வந்து பிறரை கொண்டு செய்விப்பது. அப்போ பிறவினைங்கிறது வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிறது ஈஸி. இந்த விகுதி பி அல்லது வி அப்படிங்கிற விகுதி பெற்று வந்ததுனாவே அது வந்து பிறவினை. அடுத்தது திருக்குறளை அனைவரும் அறிவர், வினா தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. திருக்குறளை அனைவரும் அறிவரோ அப்படின்னு வினாக்குறி போடணும். அடுத்து இமயமலை மிகவும் உயரமானது. இதை வந்து உணர்ச்சி தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. ஆ என்ன இமயமலையின் உயரம். இப்போ இந்த இடத்துல வந்து வியப்புக்குறி வரும், இந்த இடத்துல வியப்புக்குறி வரும். அதே மாதிரி பாருங்களேன், இன்னொன்று அடே அப்பா எவ்வளவு பெரிய ஏரி. அப்போ ரெண்டு இடத்துலையும் வந்து வியப்புக்குறி வருது. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல இப்போ இது வந்து வியப்புக்குறி லாஸ்ட்டாக எண்டில் வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல வந்து ஒரு சில இடங்களில் வந்து கமாவும் ஒரு சில இடங்களில் வந்து வியப்புக்குறியும் உணர்ச்சிக்குறியும் கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு குழப்பத்துக்குரியது. அதுக்கு உணர்ச்சிக்குறி வந்து இந்த இடத்துல வந்தது அப்படின்னா அது வந்து தீவிரமான உணர்ச்சி அல்லது வியப்பு அழுத்தம், அதாவது ரொம்ப ஆச்சரியமாகும் அல்லது ரொம்ப அதிகப்படியான துக்கம், அதிகப்படியான வலி வேதனை, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து உணர்ச்சிக்குறி வரும். நார்மலாக அதனுடைய உணர்ச்சியின் இது வந்து மென்மையான வியப்பு, ரொம்ப வந்து ஆச்சரியத்துக்கு உட்பட்டு இல்லை அப்படின்னா அப்போ வந்து கமா வருது. ஓகேவா? இப்போ பாருங்களேன், இதில் என்னை இப்போ ஆ அப்படிங்கிற வே வேர்டு வந்து வார்த்தை வந்து உங்களுக்கு அதிகப்படியான உணர்ச்சி, அடேயப்பா, ஆஹா அப்படிங்கிற வார்த்தை, அடடே அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வந்து உணர்ச்சியின் தீவிரம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து வியப்புக்குறி வருது. இப்போ என்னே அப்படிங்கிற இடத்துல வந்து கமா, அதே மாதிரி ஐயோ அந்தோ. இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், இதெல்லாம் வந்து மென்மையான வியப்பு வர்றதுனால இந்த இடத்துல கார்புள்ளி வந்திருக்கு. இதே நீங்கள் கேட்கலாம். இன்னொரு இது பாருங்க, அடுத்தது பார்க்கலாம். கிளி கல்லால் அடிபட்டது, உணர்ச்சி தொடராக மாற்றுக. ஐயோ கிளி கல்லால் அடிபட்டதே. அப்போ இந்த இடத்துல ஐயோங்கிறது கார்புள்ளி வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து என்ன வந்திருக்கு, வியப்புக்குறி வந்திருக்கு. இப்போ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்க்கலாம். ஐயோ கிளி கல்லால் அடிபட்டதே, அப்போ அந்த இடத்துல வந்து அந்த உணர்ச்சியின் தீவிரம், அதனுடைய துக்கத்தின் துக்கம் வலி, அதனுடைய வேதனை வந்து தீவிரமாக இருக்குது. அதனால வந்து ஆச்சரியமா ஐயோ கிளி கல்லால் அடிபட்டதே அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அங்கே ஆச்சரியக்குறி வருது. ஐயோ முள் குத்தி விட்டதே அப்படிங்கும்போது அந்த முள் குத்துன வலி வந்து லேசான வலியாக இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து கார்புள்ளி விட்டுருக்கோம். ஓகேவா? அடுத்தது வாரியார் குழந்தாய் நாள்தோறும் திருவாசகம் படிக்க வேண்டும் என்றார். இதை வந்து அயற்கூற்றாக மாற்ற சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து இதில் குழந்தாய் அப்படிங்கிறது முன்னிலை. அந்த வாரியார் வந்து யார்கிட்ட சொல்கிறாங்க? குழந்தாய், குழந்தைகள்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நாள்தோறும் வந்து திருவாசகம் படிக்க வேண்டும். அப்போ முன்னிலை வந்து நமக்கு அயற்கூற்றாக மாற்றும் போது முன்னிலை வந்து படர்க்கையாக மாறும். படர்க்கையாக மாறும்போது இடம் அப்படிங்கிற சொல்லை ஏற்று வரும். வாரியார் குழந்தையிடம் நாள்தோறும் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும், நாள்தோறுங்கிறது அயற்கூற்றாக மாறும்போது ஒவ்வொரு நாளும்னு மாறும். திருவாசகம் படிக்க வேண்டும், திருவாசகம் படிக்குமாறு. இந்த என்றுங்கிற என்றார் என்று அப்படிங்கிற சொல் வந்து அயற்கூற்றில் வராது. அதுக்கு பதிலாக அதை எடுத்துட்டு ஆறுங்கிற சொல், அதாவது படிக்குமாறு ஆறு அப்படிங்கிற சொல் வந்து சேர்க்கணும். ஓகேவா? அடுத்தது நேற்று புயல் வீசியது, மரங்கள் சாய்ந்தன. இதை வந்து கலவை தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. கலவை தொடராக மாற்றும் போது ஆள்ங்கிற ஒரு சொல்லை வந்து சேர்க்க வேண்டும். நேற்று புயல் வீசியதால் மரங்கள் சாய்ந்தன. இந்த ஆள்ங்கிற சொல்லை சேர்த்திங்கன்னா அது வந்து கலவை தொடராக மாறும். அடுத்து பாருங்க, சந்தி பிழையற்ற தொடர். இது வந்து கயிற்றுக்கட்டில் நம்ம நிறைய டைம் பார்த்துருக்கோம். கயிற்றுக்கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான். அடுத்தது ஒருமை ப பன்மை பிழையற்ற தொடர். இப்போ அவன்கிறது ஒருமை, ஒருமைங்கில அன்றுங்கிறது ஒருமையில் வரும். இதே வந்து இங்கே பன்மையில் இருந்தால் இங்கே அல்ல அப்படின்னு பன்மையில் வரும். ஓகேவா? இது ஒருமையில் இருக்கிறதுனால அன்றுன்னு வந்திருக்கு. அடுத்து பிறமொழி சொல்லற்ற தொடர். அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. இதான் வந்து உரையாடல்ங்கிறது தான் பிறமொழி சொல்லற்ற தொடர். அடுத்தது வலுவு சொல்லற்ற தொடர். வலப்பக்க சுவரில் எழுதாதே அப்படிங்கிறது தான் சரியான வார்த்தை. அடுத்தது பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார். இது என்ன வாக்கியம்னு கேட்டிருக்காங்க, செய்தி தொடர். அடுத்தது குழந்தையை அடித்தது யார்? இது வந்து வினா தொடர். நம் நாட்டுக்கொடி தலைமை ஆசிரியரால் ஏற்றப்பட்டது. அப்போ பட்டதுன்னு வந்தாவே நம்ம என்னன்னு சொன்னோம், செயப்பாட்டு வினைத்தொடர். அடுத்தது வயலில் ஆடுகள் மேய்ந்தில அப்படின்னா இந்த இடத்துல வந்து வயலில் ஆடுகள் மேய்ந்து இல்லை, இல்லைங்கிற அர்த்தம். அப்போ எதிர்மறை தொடர். அந்த செயல் ந நடக்கலை, அந்த செயல் நடந்துச்சு அப்படின்னா உடன்பாட்டு தொடர். அங்கே ஒரு செயல் நடக்கலை அப்படின்னா எதிர்மறை தொடர். அடுத்தது காந்தியடிகள் உண்மை பேசாமல் இரார். இது வந்து என்னன்னா பொருள் மாறா எதிர்மறை தொடர். பொருள் மாறா எதிர்மறை தொடர்ங்கிறது என்ன அப்படின்னா உடன்பாட்டு தொடர் தான். பொருள் மாறா எதிர்மறை தொடரும் உடன்பாட்டு தொடரும் ஒன்று தான். அப்போ இது இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா காந்தியடிகள் உண்மை பேசுவாருங்கிறது தான் பொருள். அப்போ இது வந்து உடன்பாட்டு தொடரும் பொருள் மாறா எதிர்மறை தொடரும் ஒன்று. இது வந்து பொருள் மாறா எதிர்மறை தொடரில் இரண்டு எதிர்மறைகளை கொண்ட ஒரு வார்த்தைகள் வரும். அப்போ பேசாமல் அப்படிங்கிறது ஒரு எதிர்மறை சொல், இரார் அப்படிங்கிறது ஒரு எதிர்மறை சொல். இந்த இரண்டு எதிர்மறைகளை கொண்ட தொடர் வரும்போது அது மீண்டும் உடன்பாட்டு தொடராகவே செயல்படும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்தது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.